முன்வைத்த முழக்கம் என்ன? அங்கே செத்து விழுபவன் இந்து, இஸ்லாமியன், சித்தார்த்த சங்கர இந்து, செத்து விழுவன் இஸ்லாமியன் தான் என்று இருந்தானா? இல்லை. என் இன மக்களை கொள்கிறார்கள் பாகிஸ்தானியர்கள். கிழக்கு பாகிஸ்தானை வாழுகிற என் வங்க மக்களை, என் வங்க மொழி பேசுகிற என் இன மக்களை கொள்கிறார்கள். இந்தியா ராணுவத்தை அனுப்பி பாதுகாக்கிறதா, இல்லை நான் என் காவல்துறை அனுப்பி பாதுகாக்கட்டுமா என்று கேட்ட உடனே ராணுவத்தை அனுப்பி கிழக்கு பாகிஸ்தானை பிரித்து தனி நாடாக தன் தாய் மொழியிலேயே வங்காள தேசம் என்று நாடு பிறந்தது உலகத்திலே. இதுதான் வரலாற்று உண்மை. சித்தார்த்த சங்கரைக்கு மதத்தை தாண்டி மொழி பற்று இருந்தது, இனப்பற்று இருந்தது. அது சீமானுக்கும் அவன் கூட இருக்கிறவர்களுக்கும் இருந்தால் இது பாசிசம், சாவனிசம், மொழி வெறி, இனவெறி என்றால் எப்படி ஏற்பது? உலகத்தில் எல்லா மொழியும் நேசிக்கிறோம், அந்த மொழி பேசும் மக்களையும் நேசிக்கிறோம். இதை மானுட நேயம் என்கிறீர்கள். அதை போலவே எங்கள் தாய்மொழியும் எங்கள் மொழி பேசும் மக்களையும் நாங்கள் நேசிக்கிறோம். இதை பாசிசம் என்கிறீர்கள், இனவெறி என்கிறீர்கள். இதை எப்படி ஏற்பது? அறிவார்ந்த பெருமக்களே, கற்றறிந்த சான்றோர்களே, தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் ஆர்வலர், தமிழ் பற்றாளர், அது ஜியு போப்பை சொல்லலாம், கால்டுவெல்லை சொல்லலாம், ஜோசப் பெஸ்கி வீரமாமுனிவரை சொல்லலாம், தமிழ் பற்றாளர், தமிழ் உணர்வாளர் என்று. எங்களை சொல்லக்கூடாது. நாங்கள் பற்றாளர்கள், உணர்வாளர்கள், நாங்கள் தமிழர்கள், ஈழ விடுதலை ஆதரவாளர்கள் அல்ல, ஈழ விடுதலைக்கு போராடுகிற போராளிகள் நாங்கள் என்பதை நீங்கள் புரிந்து. ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. இவர் ஈழ விடுதலை, இவர் சீமானா, இவர் பாவேந்தரா, ஜான்சன் நல்ல தமிழ் பற்றாளர்மா, என்னமோ புற்று வந்த மாதிரி அறிமுகப்படுத்துவான். தமிழன்டா, என் முகம், முகவரி, அடையாளம் அனைத்தும் எனக்கு தமிழ். போய் பிரான்ஸ்ல போய் பாரு, ஐ ஆம் பிரான்ஸ் கிடையாது, ஐ ஆம் பிரெஞ்சு அப்படிதான் கை கொடுப்பான். போ பிரிட்டிஷ்க்கு, ஐ ஆம் பிரிட்டன் கிடையாது, ஐ ஆம் கிறிஸ்டின் கிடையாது, ஐ ஆம் இங்கிலீஷ் அப்படிதான் கை கொடுப்பான். அப்படிதான் நான் தமிழன் அப்படிதான் கை கொடுக்க முடியும். அதான் என் அடையாளம். அதை விட்டு இப்படி தாய்மொழி அழிஞ்சுனா என்னங்க அப்படின்னு. என் முகம் சிதைந்து இறந்து கிடந்தால் என் பிணத்தை உன்னால் அடையாளம் காட்ட முடியாது. அப்படி உன் மூலம் மொழி சிதைந்து அணிந்தால் உன் இனத்தை அடையாளம் காட்ட முடியாது. இமயவரை பரவி இருந்த நீ காலடிகள் குறுக காரணம் மொழி திரிவு, மொழி சிதைவு, மொழி அழிவு. 1800 ஆண்டுக்கு முன்னாடி ஏதரா கன்னடம், 1600ல ஏது தெலுங்கு, 15ஆம் நூற்றாண்டில் மலையாளம் என்கிற மொழி ஏது? கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் பிறந்ததுவே என்று பாடல் இருக்கா இல்லையா? எல்லாம் தொலைஞ்சிருச்சு. கடைசியா அரை கிரவுண்ட் இடம் இருக்கு, அதுலயே அவன் குடிசை போட்டு உட்காந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான். ஏ குடா, இந்த குடாத இங்க குடுத்தா, இங்க பாரு, இந்தியா உனக்கு கொடுக்குற அடையாள அட்டையை பாரு. ஏ நல்லா கவனிங்க, இது என்ன மொழியில எழுதிருக்கு பாருங்க. முதல்ல என் பேரு ஹிந்தியில எழுதிருக்கு, ரெண்டாவது இங்கிலீஷ் எழுதிருக்கு, மூணு என் தாய்மொழியில இது என் அடையாளம் இல்லை. கீழே என் ஆதார் எனது அடையாளம், எனது ஆதார் எனது அடையாளம். போனா போகுது. ஏய், எனதுனே வரக்கூடாது. அது அக்ரிணையை குறிக்கிறது தான் எனது. என் அடையாளம் என் அப்படிதான் இருக்கணும். என் அடையாளம் இது மயிர், என் அடையாளம் என் தமிழ் தான்டா. இது என்னடா அது, இதை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? இவெல்லாம் என்னங்க மயிர்னு பேசுற? மயிர் கெட்ட வார்த்தைன்னு சொன்ன வேண்டாம். டேய், கெட்ட வார்த்தையில போற மொட்டை திட்டுறா. இங்க வாடா, எதுக்குடா தினம் எண்ணெயை தேய்ச்சி சாம்பை போட்டு குளிச்சுட்டு திட்டுற பைத்தியக்காரா? அது உதிர்ந்துல போடுதுன்னா அதுக்கு எதுக்கு பல லட்சம் போட்டு விற்க மாட்டேங்கிற? போய் நட்டுக்கிட்டு இருக்க. தலையின் இழிந்த மயிரடைய மாந்தர் நிலைந்த கடைன்னு என்னுடைய வேதம் பாடுதுடா. மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் அன்னார் மானம் வரிம் என்று என் வேதம் பாடு.